ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கிற தலைப்பில் பூத் வாரியாக ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அரிச்சந்திரபுரம் ஊராட்சிக்குட்பட்ட இருநூற்றி எண்பத்தி மூன்று மற்றும் இருநூற்றி எண்பத்தி நான்கு ஆகிய பூத் நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் I V Kumaresan கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் குறித்து மக்களிடம் எடுத்துக் கூறி கூடுதல் வாக்குகளை பெற கட்சி நிர்வாகிகள் பாடுபட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான பிரதமர் மன்மோகன் ஆட்சியில் ரெண்டாயிரத்து ஆறில் கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நோக்கில் நூறு நாள் வேலை திட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் மத்திய அரசு அறுபது சதவீதம், மாநிலங்கள் நாற்பது சதவீதம் என நிதி பகிர்வு முறை, தினசரி ஊதியம் வாராந்திர அடிப்படையில் வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை மத்திய அரசு முடக்க நினைக்கிறது. ஆனால் திமுக தான் நூறு நாள் வேலை கொடுக்கவில்லை என அதிமுகவினர் கிராமங்கள் தோறும் கூட்டத்தை நடத்தி பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். தமிழகத்தில் பேரிடர் பாதித்த போது மத்திய அரசு உரிய நிதியை வழங்காமல் தமிழகத்தை புறக்கணித்து வந்தது. ஆனால் நிதி இல்லாத போதும் தமிழக மக்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என பேசினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.